ஒரு இடத்துல நிம்மதியாக இருக்கணும், கரெக்டாக? அந்த இறந்தவங்களுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கு நாங்கள் போராடிட்டு இருக்கோம். ஆனால் அந்த வீட்டில் அந்த வீட்டில் இல்லை, அந்த எல்லா தோப்பு வீடு இருக்குது, எல்லாமே நல்லா பெரிய பெரிய வீடாக கட்டியிருக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் ஒரு சிசிடிவி கேமரா மாட்டியிருந்தாங்கன்னா நிச்சயம் அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பேருதவியாக இருக்கும். ஏரியாலே சிசிடிவி கேமரா இல்லாமல் வந்து அவ்வளோ கஷ்டம். இது சம்மந்தமாக மாவட்ட காவல் காவல் கண்காணிப்பாளர் அறிவுரைப்படி நாங்களும் வந்துட்டு நிறையா வந்து போலீஸ் வீடு வீடாக போய் போலீஸ் இந்த வீட்டில் போயிட்டு போலீஸ் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். எல்லா தோப்பு வீடுகளுக்கும் இந்த மாதிரி சிசிடிவி கேமரா போடணும்னு சொல்லி வலியுறுத்தி பண்ணியிருக்கோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு அதில் வரல. இன்னும் நிறைய பேர்த்துக்கு விழிப்புணர்வு வரமாட்டேங்குது. சில இடங்கள்ல போலீஸே போயிட்டு கேமரா போடுறதுக்கு அந்த போல் வந்து வச்சு கேமரா போட்டு அந்த வயர் மட்டும் எடுத்து உங்கள் வீட்டில் வச்சுன்னு கேட்டால் கூட இங்கெல்லாம் வைக்காதீங்க. ஏன் வைக்கக்கூடாதுன்னு கேட்டோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை போலீஸ் வந்து கேமரா செக் பண்ண அடிக்கடி வீட்டுக்கு வருவாங்க, இப்படி இருந்தால் அப்புறம் எப்படி நம்ம வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது? இந்த விழிப்புணர்வுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இது வந்து கடமை.